வெளிச்சத்தில் நிலைத்து வாழ்தல். தன் சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறவன் ஒளியிலே நிலை கொண்டிருக்கின்றான். ஒன்று யோவான் இரண்டு பத்து. கிறிஸ்து பிறப்பு பண்டிகை நாட்களில் ஒருவரை ஒருவர் வாழ்த்துவது நமது பழக்கமாயிருக்கிறது. பல நேரங்களில் நாம் கூறும் வாழ்த்துக்கள் எல்லாம் உண்மையானதாகவும் மனதார வாழ்த்தும் வாழ்த்துதலாகவும் இருப்பது கிடையாது. உலகத்தில் உருகுலைந்து போன ஒரு தேசத்தின் முன்னேற்றம் உலகில் உள்ள ஏனைய நாடுகளை எல்லாம் மூக்கின் மேல் விரல் வைக்க வைத்தது. அந்த நாடு ஜப்பான். நவீன தொழில்நுட்பத்தின் தாயகம் ஜப்பான் தான். தொழில்நுட்பம், இயந்திரங்கள், பயோமெடிக்கல்ஸ் போன்ற துறைகளில் ஜப்பானை ஏனைய உலக நாடுகள் நெருங்கவே முடியாது. ஏறக்குறைய பதிமூன்று கோடி மக்கள் தொகை கொண்ட ஜப்பானில் ஏழு லட்சம் விஞ்ஞானிகள் இருக்கின்றார்கள். கார், டூ வீலர்ஸ் தயாரிப்பதிலும் ஜப்பான் தான் முன்னிலையில் காணப்படுகிறது. ஜப்பான் இவ்வளவு தூரம் முன்னேறுவதற்கு இரண்டு காரணங்கள். ஒன்று கடின உழைப்பு, இன்னொன்று மனிதருக்கு மனிதர் இடையே இருக்கின்ற நல்லிணக்கம். முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் இடையே உள்ள உறவு ஒரு குடும்பம் போலவே இருக்கின்றது. நிறுவனத்தின் கடைநிலை ஊழியர் கூட அந்நிறுவனத்தின் அதிகாரிகளையும் விஞ்ஞானிகளையும் எப்போது வேண்டுமானாலும் பார்த்து பேசலாம். அந்த அளவு அன்புறவு அங்கே காணப்படுகிறது. உண்மையான அன்பு என்னும் ஒளி நம் வாழ்வில் பிரகாசிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து மலை உபதேசத்தில் இதை தெளிவுபடுத்துகிறார். நாம் பிறருடன் அன்பு செலுத்தி ஒப்புரவாகி வாழும்போது கிறிஸ்து என்னும் ஒளியினை பிறருக்கு கொடுக்க முடியும். கிறிஸ்துவின் சாயலை பிறர் நம் வாழ்வில் காண முடியும். அத்தகைய ஒளியினை அனுதினமும் வாழ்வில் பிரதிபலிக்கும் போது இருள் நம்மை அண்டாது. வெளிச்சத்தில் நிலைத்திருந்து வாழ முடியும். நமது வாழ்வு சூழலில் நமது அன்பினை எதிர்பார்க்கும் எளியவரிடம் அன்பு செலுத்தி வாழ்வது சிறப்பானது. செபம். அன்பின் ரூபமாக அவதரித்து அன்பை எங்களுக்கு பகிரும் இறைவா, உம் அன்பில் நிலைத்து அதை பிறருக்கு பிரதிபலிக்க உதவும். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.